வணக்கம். நான் ஷார்ப் அபாகஸ் லேர்னிங் ஸ்கூலோட ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேகா. ஃபஸ்ட்டு நான் எப்படி இதில் ஜாயின் பண்ணேன் அப்படின்னா, என் பையனை அபாகஸ் கிளாஸ் சேர்க்கணும் அப்படின்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணேன். அப்போ எனக்கு sharp abacus learning school பற்றி தெரிய வந்துச்சு. சரி அப்படி அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கும்போது அங்கே டீச்சர் ட்ரைனிங்கும் ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. சரி நம்மளும் படித்து தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் சரின்னு ஜாயின் பண்ணேன். அப்போது ஃபஸ்ட்டே மேம் வந்து ஒரு டெமோ கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை அட்டன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு கால் பண்ணி கேட்கும் போதே ஃபுல் டீட்டெயில்ஸுமே சொன்னாங்க. அதாவது பொறுமையாக அவ்வளோ தெளிவாக சொன்னாங்க. அப்போயே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணும்போது அந்த கிளாஸ் எடுக்கிறத பார்த்தேன். ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ரொம்ப ஸ்பீடாக பேசுவேன். நான் அதனால் எனக்கு எப்போவுமே பொறுமையாக பேசுகிறவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மேம் பொறுமையாக பேசியிருந்தாங்க. சரி எனக்கு ப கிளாஸும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கண்டிப்பாக நல்லா புரியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் அடுத்த நாளே நான் ஜாயின் பண்ணிட்டேன். டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணி அடுத்த நாள் ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் இதே மாதிரி அடுத்து நம் எங்களுக்கும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க தனி பேட்சாக. அப்புறம் அந்த மார்க்கெட்டிங் டீம்லேருந்து அடுத்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கான Google ப்ரொஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கல் டீம், இந்த மாதிரி ஒவ்வொரு டீமும் தனித்தனியாக இருக்குது. நமக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் தனித்தனியாக ஒவ்வொரு டீமுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸ்ரீதேவி மேம் வந்து டீச் பண்ணுறாங்க. நமக்கு வேண்டியதா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்கு சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தங்கள்ட்ட இருந்து நம்ம கேட்டுக்கலாம். அப்புறம் ரீசெண்டாக எனக்கு அந்த சாஃப்ட்வேர்லேயே ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லி நான் மேம்கிட்ட கேட்டேன். அப்போ சொன்னாங்க, நீங்கள் டெக்னிக்கல் டீமை காண்டாக்ட் பண்ணி பாருங்கள், ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி நான் ஈவினிங் தான் கேட்குறேன், ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும் கேட்டேன். சரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ஒர்க் இருக்குது, நாங்கள் இந்த இதை முடிச்சுட்டு ஒன் வீக்கில் பண்ணித்தரோம் அப்படின்னாங்க. இல்லைங்க சார், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, இது நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு மட்டும் இல்லை எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே பண்ணி அவங்க இதை வந்து நீங்கள் கேட்டதை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு மெசேஜ் போட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ ஏன்னா எனக்கு மட்டும் ஹெல்ப்பாக இருந்தால் பரவாயில்ல, எல்லாத்துக்குமே அது ஹெல்ப்பாக இருக்கும்ல அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கூ நான் ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால சரி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நிறைய பேத்துக்கு எடுக்க முடியுது. மெயினாக என் பையனுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு தான் நான் நினச்சி உள்ளே வந்தேன். பட் மேம் வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க. ஏன்னா இது இது வாய்ப்பு கிடச்சிருக்கு, நம்ம சொல்லித்தர எ எத்தனை பேத்துக்கு முடியுதோ அத்தனை பேத்துக்கு நம்ம சொல்லித்தரணும் அப்படின்னாங்க. அவங்களோட தூண்டுதலால் தான் நான் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு அது ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம டைம் வீணாக தானே, இப்போ யாரோ பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம பேசுகிற டைமு தான் நம்ம இங்கே சொல்லித்தர போகிறோம்.
எப்படி சொல்லித்தரது அப்படின்றதையும் நல்லாவே நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க அவங்க. குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லித்தரணும் அப்படின்றதையும், ஆஃப்லைனில் மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் எப்படி சொல்லித்தரது அப்படின்றதையுமே சொல்லியிருந்தாங்க. தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசணும், எப்படி அவங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்றத. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஆன்லைன் எனக்கு ஃபஸ்ட்டு Google Google மீட் எப்படி ஓப்பன் பண்ணணும், லிங்க் எப்படி க்ரியேட் பண்ணணுன்றதே தெரியாது. அதையும் அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது மூலமாக Google மீட்டில் லிங்க்கு க்ரியேட் பண்ணி அனுப்பி ஆன்லைன்லேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி சொல்லித்தரது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அதுவே ரொம்ப பெரிய ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு நியூ நியூவாக நிறைய கற்றுக்கிட்டோம் இல்லையா? அதனால் ஓவராலாக பார்த்தோம்னா Sharp Abacus learning school is a best அப்படின்னு தான் சொல்லுவேன். Thank you ma'am, thank you to all.